ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TGF.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் T J F. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வேறு லெவல் பைக்லேயே வந்திருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் கிளிப்பாக வீடியோ எடுத்திருக்கோம். செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் லொக்கேஷனு. எங்கே வந்திருக்கோம்?
கேரளா மலா டேம்.
கேரளாவில் வந்து மலம்புழா டேமு. செம்மையாக இருக்குது. கேரளானாலே உங்களுக்கு தெரியும், வேறு லெவல் லொக்கேஷனு. அப்படியே ஹீட்டாக இருந்தால் கூட அப்படியே உள்ள குளிர்ச்சியாக இருக்குது.
ஆமாம்,
ஆனால் சொன்னாங்க பக்கத்துலலாம் அங்கே வந்து ஹீட்டாக இருக்கும், சாரி குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னாங்க.
குளிர்ச்சியாக இருக்கும் அப்படி. நானும் சொட்டுரு அது இதுன்னு எல்லாம்
எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெயில் வந்து சுட்டி வாட்டிக்கிட்டு இருக்கு. பரவாயில்ல, அப்புறம் தான் குளிர்ச்சியாக தான் இருக்குது. அடுத்து டேம் மேலே தான் போயிட்டுருக்கோம், அங்கே போய் வீடியோ எடுத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆளே வச்சுருங்க.
கண்டிப்பா வாங்க உள்ளே போகலாம்.
உள்ளே போகலாம். பாய்.
காசு கொடுத்துருவாங்க.
நாளைக்கு வந்து இன்னைக்கு 4 மணிக்குள்ளே பார்க்கணும். இது எப்படி
பரவாயில்ல,
இது என்னைக்கா எங்கே நம்ம எடுக்கலாமா?
உள்ளுக்குள்ளேனா என்ன பண்றது?
அது நம்பிக்கை தான். அவங்க எப்படி சொல்லுவாங்க ஒழுங்குதான் அழுகுதான்னு.
கவர்மெண்ட் டிக்கெட் நம்ம எடுக்கிறது இல்லை.
ஆ
ரிசல்ட் எல்லாம் வர்றது கவர்மெண்ட் அந்த டிக்கெட்ல
ஓகே, சரி இதை எடுத்துக்கலாம்.
கேரளால இன்னைக்கு கேரளா லாட்டரி அடிச்சா போதும்.
புரியல, கேரளா லாட்ரி.
கேரளா லாட்டரி அடிச்சா அந்த ரிசல்ட் வரும்.
இப்போ என்ன பண்ணோம்? ஓட போட்டோமா?
அதெல்லாம் வேண்டாம். இந்த நம்பர் இல்ல, இந்த நம்பரை ஃபுல் நம்பர் வந்தா இந்த சீரியல்ல இந்த நம்பர் ஃபுல் நம்பர் வந்து
செல்லுல இது பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த நம்பர் எல்லாம் அடிச்சு பார்த்தா காட்டும். நம்பர் விழுந்துட்டா இல்லையான்னு
அக்கா வாங்குக்கா. ஆ
அதான் அண்ணா வாங்குதா தனியா?
சரி, நாளைக்கு பார்க்கணும்.
இல்ல நம்ம தானே வாங்க.
தெரியலையே. அது வந்து இன்னைக்கேவா? இன்னைக்கே காசு கொடுத்துருவாங்க.
சரிம்மா, நாளைக்கு வந்து இன்னைக்கு 4 மணிக்குள்ளே பார்க்கணுமா? இன்னைக்குள்ள 4 மணிக்குள்ளே பார்த்தோம்னா வேறு லெவலில் ஊருக்குள்ளே
போயிட்டு கேரளா லாட்டரி அடிக்கும்.
இதுக்கு எவ்வளோ? 70ஆ?
ஆன்லைன்ல அடிக்கணும். கேரளா லாட்டரின்னு அடிச்சா வந்துரும்.
70 லட்சமா? இதோட ப்ரைஸ் வந்து 40 ரூபா. ஆனால் வந்து 70 லட்சமா? வேறு லெவலில்.
இது எப்படி இது கிளிக்கணுமாமா?
கிளிக்கெல்லாம் வேணாம்.
ஏ லூசு, கிழக்குனா
இது ஆன்லைன்ல இந்த நம்பர் அடிச்சு பார்த்தா அது 4 மணிக்கு பார்த்தா தெரியும்.
வந்துருமா?
நீ அம்மா யூடியூப் பத்தி நடத்துறாங்க, இவங்க தானே?
கேரளா லாட்டரின்னு போட்டு அடிச்சு பார்த்தா அதுல காட்டும்.
இவங்க தான் அந்த யூடியூப் நடத்துறது.
ஆமா ஆமா ஆமா, சில பேர்
<laughs>
நம்ம ஊரில் வந்து ரெட் கலரில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா கருப்பு மஞ்சள் சேர்ந்த மாதிரி இருக்குது ஆட்டோ. கேரளா ஆட்டோ அது பேர் தான். கேஎல்னு போட்டிருக்காங்க பார்த்தியா கேரளா ஆட்டோ. ஏ பாதி பேத்துக்கு தெரியாது வேணுமா? எனக்கே இப்போ தான் தெரியும் தெரியுமா? வீடியோவில் பார்த்துருக்கேன், கருப்பு கலரில் இருக்கும். பஸ்ஸுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் பார்த்துக்கோ. பஸ் வந்து ரெட் கலரில் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெட்டு தானே?
ப்ரௌனு.
ஆ, ப்ரௌனு. நாங்கள் எதுக்கு நிற்கிறோம்னா ட்ரெயின் வரப்போகுதுங்க.
ஆமா, நீ ஏற போறான்.
ஆமாம், ஏற போகிறேன். நான் ட்ரெயினில் போகிறேன்.
ரித்தீஷ் அங்க பாரு, பாப்பா அப்புறம் பாப்போம். அங்க பாரு ட்ரெயின்.
வா, ட்ரெயின் வந்துருச்சுங்க. நான் மதுரையில் அவ்வளோ ட்ரெயின் பார்த்துருக்கேன், ட்ரெயின் போயிருக்கேன்.
அங்க பாரு ரித்தீஷ், இங்க பாரு.
இது சிங்க இருந்தோம். இது வந்து பொருள் ஏற்றிட்டு போகிறது தெரியுமா? நம்ம மாதிரி ஆள்.
சரக்கு ட்ரெயின்
ஆ, சரக்கு ட்ரெயின் செம்மையாக இருக்கலாம். பின்னாடி அப்படியே எல்லாரும் நிற்கிறாங்க. சரி, எத்தனை பெட்டி இருக்குன்னு கவுண்ட் பண்ணல பத்தியா?
இதுதான் கேரளா ட்ரெயின்.
ஏ, ட்ரெயின்லாம் ஒரே ஊர் தான்.
அதப்பியா
விட்டா ட்ரெயின். கேரளா மண், கேரளா தண்ணி. கேரளா தண்ணினாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோயம்புத்தூர்ல சிறுவாணி தண்ணி, கேரளால எப்படி போக?
கேரளா பானின்னு சொல்லுவாங்க, பானின்னு சொல்லுவாங்க.
கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
முடிச்சுங்க ட்ரெயின் முடிஞ்சு.
பானி ஹிந்திடா, வெண்ண வெள்ளம்.
அப்படியா? வெள்ளமா முடிச்சு. இப்போ ஓப்பன் பண்ண போகிறாப்புல, ஓப்பன் பண்ண போகிறாப்புல.
பக்கத்துல டிடிஆர், இந்த லேடி டிடிஆர் இருக்காங்க. அப்படியா?
மிஸ்ஸுனா?
தெரியல. ஓ, அதுதான் ஓப்பன் பண்ணுவாங்களா?
ம்,
அவர் என்ன இவ்வளோ யோசிக்காரு ஓப்பன் பண்ண.
இது அடுத்த ட்ரெயின் 11.
இன்னும் 15 11 இதை ஓப்பன் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
அதை பேசுகிறாங்க பார்த்தியா?
சேட்டா சேட்டா சேட்டி இது என்னன்னு வருதா?
இன்னொரு ட்ரெயின் வருது. ஆ, இன்னொன்று இருக்குங்க. வருதா என்னன்னு தெரியல. அது ஹார்ன் அடிக்கிறாங்களா? வெயில் வேறு, சரியான வெயில்.
ஆ, இதில் கேரளா மழையா பெய்யும் சொற்று அது இதுன்னு எல்லாம் பறக்கிட்டு வந்தாச்சு.
ஆ, மழை பெஞ்சிருக்கு. இங்கே வேறு எப்படி இருக்குன்னு மண்ணு தடலாம். பெஞ்சாலும் பெய்ய எப்படி வேணுமா சொல்ல முடியாது. ஆனால் இந்த வெயிலுக்கு மழை பெய்யா.
சேஃப்டி எட்டு நல்லதுதான். எல்லாருமே வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அப்போ ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் தூக்கிய உள்ளதெல்லாம் இந்த
அவர் என்ன மறந்துட்டாரா? கதை பேசிட்டு இருக்காரு.
அப்படின்னா இன்னொன்று வருதுன்னு அர்த்தம்.
என்ன
இன்னும் 11 கிலோமீட்டர் தான் இருக்குது. இங்கே ஸ்மோக்கிங்கு, அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸு எதுவுமே not allowed, பண்ணக்கூடாது.
அது மட்டும் இல்லாம இங்க யானைலாம் வருமாமா.
ஆமாம்,
நானும் சுத்தி முத்தி பார்க்குறேன், ஒரு யானையும் காணோங்க.
பைத்தியக்காரி யானை யானை யானைன்ட்டு தெரிஞ்சுட்டு
ஆமா. அங்கங்க போர்டு போட்டிருக்காங்க. இப்போ ஒரு போர்டு வரும் பாருங்களேன் இங்க.
இந்த அங்கே ஒரு தெரியுது.
இங்க பாருங்க, ஜூம் பண்றேன் பாருங்க. இங்க பார்த்தீங்களா யானை?
ஆமாம், யானை வருது.
அது பயத்துல என்னமோ ஜிலேபியை பிச்சு போட்டுருக்காங்கடா.
இதாங்க டேமு, மலம்புழா டேமு, மலம்புழா டேம்.
தண்ணியை பாரு ஐயோ, மலம்புழா டேம் வந்தாச்சு. இது ஏதோ ஜூம் போல, ஜூ ஜூ பாம்புகளின் உலகம்.
அப்புறம் வந்து இங்கே பாம்பு இது இது பார்ட் 2வாக வரும்.
ஆமா, அதுல கையிலலாம் பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கும்.
நல்லா வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாம்,
அதை மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம வந்தாச்சுங்க ஒரு வழியா.
நம்ம வந்தாச்சு. இந்த இருக்கா லெஃப்ட் சைடில், ரைட் சைடில் இருக்கும் மலம்புழா டேம். வேறு லெவலில் இருந்துச்சு லொக்கேஷனு. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள்,
வெளியவே வேற லெவலில் இருக்குடா இது.
லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், வீடியோ செம்மையாக இருக்கும்.
ஆமாங்க, வந்தாச்சுங்க.
அப்படியே ஒரு ஸ்லோமோ போட்டு விட்டாச்சு. அப்படியே மலம்புழா, I love Malampuzha அப்படின்னு போட்டுருச்சு. அப்படியே உள்ளே போயிட்டு வேறு லெவலில் பண்ணலாம்.
இங்கே ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு அப்படியே உள்ள என்ட்ரி ஆயாச்சு.
ஆமாம், இந்த போனோடனே இது என்ன வேணுமா சிலை?
உள்ள பார்த்தீங்கன்னா இதான் என்ட்ரன்ஸு. இது கிருஷ்ணன்ரா உள்ள.
கிருஷ்ணனா
கிருஷ்ணன்
செம்மையாக இருக்குல்ல நடுவில் கிருஷ்ணனு, அதுக்கப்புறம் வந்து வேறு லெவலு.
புல்லாங்குழல் ஊதிட்டு இருக்காரு.
அந்த டேம் திறந்து விட்றதுங்க.
ஐயோ போற தண்ணிய. இந்த தண்ணி ஆமாங்க 2 கண்ணு பத்தாதுங்க. நீங்க என்னைக்காவது ஒரு நாள் போய் பாருங்களேன்.
எனக்கு வேறு பயம், ஃபோனை கீழே போட்டுருவோன்னா அப்புறம் ஆப்போசிட்டில் திறந்து விட்ட தண்ணி எப்படி வேறு லெவலில் இடம்.
செம்மையா இருக்கும். ம். ஆமா.
நாங்கள் ஓன் வாய்ஸ்
பரவாயில்லங்க. அந்த பாலத்துல நடக்க தான் சரியான பயம்.
அதெல்லாம் லாஸ்ட் வீடியோ வரும், பார்ட் 2 வரும்.
ஆ.
வேறு லெவலில் டேமை பார்த்து இறங்கியாச்சு.
ஆமாமா. இது வந்து ரொம்ப தூரம் நடந்தோங்க. நடந்ததுக்கப்புறம் அந்த சைடு ஒரு சைடு வந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க.
சரியான டயர்டு,
எதுக்குன்னு தெரியல. அப்புறம் இதெல்லாம் இதுதான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்க. இதுலேருந்து இறங்கியாச்சுங்க. இப்போ இறங்குனதுக்கப்புறம் ம்.
சரியான டயர்டுங்க. மொட்டை வெயில் அடிச்சிச்சு.
தண்ணி கூட கொண்டு வர மறந்துட்டோங்க.
ஆஹா, ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த அந்த அங்கே இருக்குது.
இந்த இடத்த பாருங்களேன், வேறு லெவலில்.
இதெல்லாம் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஓப்பன் பண்ணால் இதெல்லாம் அழிஞ்சிருமே.
ஏதோ இதில சொல்லிட்டு இருந்தேடா, ஏதோ ஓப்பன் பண்ண மாட்டாங்க.
இதெல்லாம் பராமரிக்கிறாங்க தான், அவங்களாம் அழகாக சேஃபாக பண்ணுறாங்க.
ஆமாம், நம்ம இங்கிட்டு தண்ணி திறந்துட்டோம்னா இதெல்லாம் அழிஞ்சிரும்ல. இது ஸ்விம்மிங் பூலு, இதை not allowed. 150 ரூபாவா.
ஆமா, ஆமா.
ஆனால் என்னன்னு தெரியல, நாட் சிலை என்னன்னு தெரிலங்க. டேமில் இருந்துச்சு, அதனால் வந்து சரி நம்மளும் எடுத்து போடுவோம், உங்களுக்கு தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கிறீங்களா, அதுக்காட்டி நாங்கள் எடுத்து போட்டோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா, யார் மனதையும் புண்படுத்துகிறா மன்னிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்ட் 2 பாம்புகளின் உலகம் வேறு லெவலில் இருக்கும்.
என்ன பாம்பு இது?
மலை பாம்பு, அதுக்கப்புறம் வந்து முதல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து செகண்ட் 2 வரும்.
அது வினோதமான ப்ராப்ளம். அது வந்து வேற லெவலுக்கு நான் சொல்ல மாட்டேன். செகண்ட் பார்ட் 2ல.